அதாவது மலிவான உணவுகள் நான் சொல்கிறேன்ல, இது எல்லாமே தானிய உணவுகள். மலிவான உணவுகள் நான் இதுவரைக்கும் சொன்னால இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, அப்புறம் வந்து பேக்கரி உணவுகள், சமோசா, பஜ்ஜி, பப்ஸு எல்லாமே தானிய உணவுகள், தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகள், அரிசினாலும் கோதுமையினாலும் செய்யப்பட்ட உணவுகள் தான் வந்து மலிவான உணவுகள். இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா வன்முறை உணர்ச்சி ஏற்படும், வன்மையான உணர்ச்சி ஏற்படும். உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, உடம்புக்கு கோபம் வந்துடும். உடம்பு நல்லா வேலை செய்கிற உடம்புல வந்து நீங்கள் இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஒழுங்காக வேலை செய்ய சிரமப்படும், உடம்பு வேலை செய்யறதுக்கு சிரமப்படும். அப்போ கோபம் வரும், பயம் வரும். முதல்ல பயம் வரும், அது கோபமாக மாறும். ஏன்னா உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது, இந்த உணவை சாப்பிட்டா உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ வந்து உடம்புல வந்து ஒரு பயம் வந்துடும், மரண பயம் வந்துடும். அது வந்து ஒரு கோபத்தை உருவாக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அது காரணம் என்னவாக இருக்கும்? பயம் வந்து சந்தேகமாக மாறும், சந்தேகம் வந்து குழப்பமாக மாறும், குழப்பம் வந்து விடை தெரியாத போது கோபமாக மாறிவிடும். அப்போ தீர்வு தெரிஞ்சாதான் அமைதி கிடைக்கும். அந்த குழப்பத்திற்கு விடை தெரியும் போது தான் அமைதி ஏற்படும், அந்த கோபம் வந்து தணியும். அதனால் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பயம் வரும், மரண பயம் வரும். ஏன்னா அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்ட உடனே உங்கள் உடல் செயல்பாட்டில் வந்து குழப்பம் ஏற்படும். அது ஒழுங்காக வேலை செய்யாது, உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அப்படிங்கும்போது ஒரு பயம் வந்துடும். பயம் சந்தேகமாக மாறும். ஏன் அந்த பயம் வருது? ஏன் அது உடம்பு ஒழுங்காக உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது? அப்போ பயம் சந்தேகமாக மாறும், சந்தேகம் குழப்பமாக மாறும். குழப்பத்துக்கு விடை தெரியாத போது அது கோபமாக பெரிதடையும். அந்த கோபத்திற்கு விடை தெரியாத போது பெருங்கோபமாக, வன்முறையாக, கொலைவெறியாக அது மாறும். அந்த கோபத்துக்கு விடை கிடைக்கும் போது தான் அந்த கோபம் தணியும். இல்லாமல் அந்த கோபத்தை தணி வைக்கும். அந்த கோபம் தான் வன்முறை உணர்ச்சி. வன்முறை உணர்ச்சினா என்னென்னா, அது எப்படி வருது அப்படின்னா, இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புல பயங்கர வலிமை ஏற்படுது. ஒரு வலிமை, வன்மையான உணர்ச்சி ஏற்படுகிறது. மென்மையாக உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ உடம்புக்கு ஒரு வந்து பயம் வந்துடுது, ஒரு மரண பயம் வந்துடுது. அந்த பயம் சந்தேகமாக மாறுது. அந்த சந்தேகம், அதாவது ஏன் இந்த மாதிரி மரண பயம் வருது, ஏன் உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகம் வருது, அந்த குழப்பம் வருது. குழப்பத்துக்கு விடை தெரியாத போது அது கோபமாக மாறுகிறது. கோபத்தில் விடை கிடைக்காத போது அது கொலைவெறியாக மாறுகிறது, அழிவு வேலைகளில் ஈடுபட தூண்டுகிறது. அதனால் வந்து அப்போ கோபத்துக்கு விடை கிடைக்கும் போது வந்து நமக்கு வந்து மனசு அமைதி அடையுது. அதனால் வந்து இந்த வன்முறை உணர்ச்சி தருகிற தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பேசுகின்ற திறனில், உங்கள் பேசுகிற முறையில் வந்து வன்முறை கலந்து விடும். நீங்கள் பேசுகிற திறன் இருக்குல்ல, அதில் வன்முறை கலந்து விடும். நீங்கள் உங்கள் பேச்சில் வன்முறை கலந்து விடும். உங்களுக்கு நீங்கள் தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்கள் பேச்சில் வன்முறை கலந்து விடும். அதுதான் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வன்முறை கலந்துச்சுன்னா ஒருத்தர் பேசினா என்னன்னா தன்னை சுற்றி 10 பேரை கூட்டணும் அப்படின்னு நினச்சே பேசுவாங்க. அரசியல்வாதிகள் பேசுவார், அதுனா அது ஒரு வன்முறை தான். அவரை சுற்றி 1,00,000 பேர் கூடணும், அவர் பேச்சை கேட்கணும். பேச்சுன்னா என்னென்னா அன்போடு பேசுவது, சமத்துவத்தோடு பேசுவது. நான் பெரிய சின்ன வயசு பசங்கள்கிட்ட பேசும்போது நான் என்ன பெரியவன்னு நினச்சிப்பேன். என்னோட பெரியவர்கிட்ட நான் பேசும்போது அவர் தான் பெரியவர், நான் சின்னவன் நினச்சிப்பேன். அல்லது ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது 2 பேருமே சமம். இதுதான் வந்து பேசுவதற்காக. ஆனால் வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாங்க, இன்றைக்கி உலகத்தில் ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா தன்னை சுற்றி பெரும் கூட்டத்தை கூட்டணும், அப்படிங்கிற எண்ணிக்கையில் பேசுகிறார். அப்போ அவங்கெல்லாம் யார்? ஒன்று. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை சுற்றி அந்த கூடுற கூட்டங்கள் எல்லாமே தனக்கு அடிமைகள், தன்னை விட கீழானவர்கள், நாம் தான் அந்த கூட்டத்திற்கே தலைமை பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் மேலானவர் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து பேச்சில் வன்முறை கலந்துச்சுன்னா இதான் ஏற்படும். நாம் பேசுவதில் வன்முறை கலந்து விட்டால் என்ன ஏற்படும்னா, அடிமைகளை விரும்புகிற நோக்கத்தில், அடிமைகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிற நோக்கத்தில் நாம் பேச ஆரம்பித்து விடுவோம். அதனால் வந்து பேச்சில் வந்து வன்முறை கலந்தால் இதான் நடக்கும். இன்றைக்கி அதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை கூட்டணும், ஒரு அடிமைகள் கூட்டத்தை கூட்டணும், தன்னை வந்து கேள்வி கேட்காத ஒரு அடிமைகள் கூட்டத்தை, சமத்துவத்தை விரும்பாமல் ஒரு நாம தான் தலைவராக இருக்கணும் அந்த கூட்டத்துக்கு அப்படிங்கிற நோக்கத்தில் எல்லாருமே வந்து பெரும்பாலானவங்க அதை தான் தேடிட்டு இருக்காங்க. ஒரு சினிமா நடிகராக இருக்கட்டும், ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு தொழிலதிபராக இருக்கட்டும், அவரும் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. தன்னுடைய தொழில் நிறுவனத்தில் வேலை செய்கிற பணியாளர்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்தி என்னுடைய நிறுவனத்தில், எனக்கு சொந்தமான நிறுவனத்தில் 1 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. அதன் மூலம் தனது வலிமையை அவர் பிறருக்கு நிரூபி. அப்போ தன்னை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது, தன்னை சார்ந்து தன்னை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் இருக்கிறது. அது மாதிரி நடிகரும் சரி, இயக்குனரும் சரி, அரசியல்வாதியும் சரி, ஒரு யாராக இருந்தாலும் சரிமே, ஒரு விளையாட்டு வீரராக இருந்தாலும் சரி, எல்லாருடைய நோக்கமும் என்னவா இருக்குது? தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும், தன்னை ரசிக்கின்ற ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து இதான் வன்முறை. பேச்சில் வன்முறை கலந்துச்சுனாக்கா, வாழ்க்கையில் வன்முறை கலந்துச்சுனாக்கா இதான் நடக்கும். தன்னை சுற்றி ஒரு பெருங்கூட்டத்தை, அது வந்து தேவையில்லை. இதெல்லாம் வந்து இவங்க நெருங்கி ஆனால் பழக மாட்டாங்க. ஆனால் தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை கூட்டணும். ஒரு அரசியல்வாதி தன்னை சுற்றி பல லட்சம் தொண்டர்களை கூட்டமாக கூட்டுவார். ஆனால் அந்த தொண்டர்களுக்கு பக்கத்தில் கூட போய் பேச மாட்டார். ஒரு நெருங்கியெல்லாம் பழக மாட்டார். நெருங்கி பழகாமல் ஒரு இடைவெளியை கடைபிடித்து அந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டிற்குள் தன்னை சார்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துப்பார். அதன் மூலம் தனது காரியங்களை சாதித்துக் கொள்வார். அதனால் வந்து பேச்சில் வந்து வன்முறை கலந்து விடும். நீங்கள் தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா பேச்சில் வந்து அது இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு தேவையாக இருக்கிறது. அந்த பேச்சில் வன்முறை தேவையாக இந்த இயந்திர அறிவியல். ஆனால் தானியங்களை சாப்பிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? பேச்சில் வன்முறை ஏற்படும். யாரையாவது வம்பு இழுக்கணும்னு தோணும், சண்டை போடணும்னு தோணும். தானியம், அரிசி, கோதுமை, மலிவான உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யாருக்கா வம்பு இழுக்கணும், சண்டை போடணும்னு தோணும். நாம தான் பெரிய ஆள், யார் பெரியவர் என்பதை நிரூபிக்கிற போட்டி ஏற்பட்டுவிடும். உடல் வலிமை உடையவர்கள் தான் பெரியவர்கள் அப்படிங்கிற அதை நிரூபிக்கிறதுக்கான போட்டி என்பது ஏற்பட்டுவிடும். அதனால் இன்றைக்கி சண்டை சச்சரவுகள், போர்கள் நடைபெற்றது எல்லாத்துக்கும் காரணம் பேச்சில் வன்முறை, அடிதடி வன்முறை. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? தானிய உணவுகளை உணவாக சமைத்து சாப்பிட்டது தான் காரணம். தானிய உணவுகள் அரிசி, கோதுமை, கேழ்வரகு, சோளம், கம்பு, திணை, இதெல்லாம் வந்து இந்த தானியங்கள்லாம் மனித உணவுகள் அல்ல. அந்த வகையில் எள்ளு கூட தானியம் தான் நினைக்கிறேன். அப்போ எள்ளு வந்து தானியம் தான். அப்போ எள்ளை கூட சாப்பிடக்கூடாது. எள்ளை சாப்பிட்டாலும் உங்களுக்கு மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. எதெல்லாம் தானியமோ அதை சமைச்சு சாப்பிடாதீங்க. அதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வன்மையானவர்களாக மாறுவீர்கள். உங்களிடம் வன்முறை உணர்ச்சி ஏற்படும். உங்கள்கிட்ட வந்து மென்மையான உணர்ச்சி ஏற்படாது. இயற்கையை பற்றிய இயற்கையான உண்மையே தெரிந்து கொள்ள முடியாது. மூட நம்பிக்கைகள் தான் ஏற்படும்.
இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, தானியங்களை உணவாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூட நம்பிக்கைகள் தான் ஏற்படும். இயற்கையான நம்பிக்கை ஏற்படாது. நிரந்தரமானது தான். எது நிரந்தரம்? இயற்கையான நம்பிக்கை தான். இயற்கையை பற்றிய இயற்கையான நம்பிக்கை அதுதான் நிரந்தரம். இதெல்லாம் இயற்கையை பற்றிய செயற்கையான நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து நிரந்தரம் அல்லது. வன்முறை என்பது நிரந்தரமற்றது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் நிரந்தரமற்றது. இன்னும் 20 வருஷம் கழித்து அழிய போகுது. அதன் பிறகு உண்மையான உலகம், நிரந்தரமான ஒரு உலகம் உருவாக போகிறது. அந்த உலகத்தில் அவங்க என்ன சாப்பிடுவாங்க, அதுதான் உணவு, அதான் உண்மையான உணவு. என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத விட என்ன சாப்பிடணும், எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், மூலிகைகள், தேன், மோர், பால், தயிர், அப்புறம் வந்து பழங்கள், இந்த மாதிரி உணவுகளை தான், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், இதை தான் சாப்பிடுமே தவிர தானியங்களை எக்காரணம் கொண்டும் சாப்பிட்றாதீங்க. சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடக்கூடாது. அதை ஒரு கொள்கையாக கடைபிடித்தால்தான் மனித வாழ்க்கை எதிர்காலத்தில் பாதுகாப்பாக இருக்கும். இயல்பாகவே பாதுகாப்பு, யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. தானியங்களை மட்டும் சாப்பிடல அப்படின்னா மனித வாழ்க்கை நல்லாயிருக்கும். தானியங்கள் என்பது விஷ உணவுகள், அது நஞ்சு உணவுகள், நச்சு உணவுகள், மனித வாழ்க்கையை அழிச்சிரும். அதாவது நல்லா இருக்கிற மாதிரி கூட்டிகிட்டு போய் கடைசியில் பெரிய பள்ளத்தாக்கில் தள்ளி விட்டுரும். மனித இனத்தை பள்ளத்தாக்கில் தள்ளி விட்டு குழி தோண்டி மூடி புதைச்சிரும். இன்றைக்கி அப்படி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். பள்ளத்தை, மிகப்பெரிய பள்ளத்தை தேடி போயிட்டுருக்கோம். மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. மனித இனம் வந்து எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா மிகப்பெரிய பள்ளம். மனித இனம் குதித்து நம்ம தன்னைத்தானே மூடிக்கொள்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை தேடி தேடி போயிட்டு இருக்குது. அதற்கு இந்த உணவுகள் தான் விஷ உணவுகள். இந்த தானிய உணவுகள் என்பது விஷ உணவுகள், நோய்களை தருகிற உணவுகள், குற்றங்களை செய்ய தூண்டுகிற உணவுகள். இது அடிமைத்தனத்தை அடிமைப்படுத்த வேண்டும் பிறரை என்கிற உணர்வை தூண்டுகிற உணவுகள் தான் இந்த தானிய உணவுகள். போதை உணவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். போதை உணவுகள், குற்றங்களுக்கு காரணமான உணவுகள், நோய்களுக்கு காரணமான உணவு, தகுதியற்ற உணவுகள். எது இந்த தானிய உணவுகள் என்பது ஒரு தகுதியற்ற உணவுகள். அந்த உணவுகளை சாப்பிட்டு தான் நம்ம இந்த உலகத்தை உருவாக்கி வச்சுருக்கோம். அல்ப வயசில் எல்லாரும் போய் சேர்றாங்க. இன்றைக்கி 60 வயசில் சாவுறாங்க, 70 வயசில் செத்து போகிறாங்க. 70 வயசை கடக்கிறதே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. 80 வயசு வரை வாழ்ந்துட்டாலே சாதனையாக கருதப்படுகிறது. ஆனால் 120 வயசு வரைக்கும் வாழலாம் ஒவ்வொருத்தரும். ஆனால் இன்றைக்கி 60-70 வயசில் சாவுறாங்கன்னா வேறு ஒன்றும் அதற்கு காரணம் கிடையாது. நீங்கள் நம்பி சாப்பிட்றீங்க பாருங்கள், நல்ல உணவு என்று நம்பி சாப்பிட்டா அந்த அரிசி, கோதுமை, தானிய உணவுகள் தான் காரணம். கேழ்வரகு, தானிய உணவுகள் அனைத்தும் உங்களை மெல்ல கொல்லும் உணவுகள், உங்களை அதிக காலம் உயிர் வாழ விடாத உணவுகள், உடலில் உறுதி இல்லாமல் செய்துவிடும், உங்களை சோம்பேறியாக்கிவிடும், உடல் உழைப்பில் நம்பிக்கையை இழக்கச் செய்துவிடும், பேசுவதற்கு தகுதியற்ற உணவுகள், உறவு முறைக்கு தகுதியற்ற உணவுகள், அன்போடு பேசுவதற்கு சுயமரியாதைக்கு எதிரான உணவுகள் இந்த தானிய உணவுகள். அதனால் தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க. என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது தொடர்ச்சியாக கேட்டுட்டு வாங்க. இல்லை இடையிடையே கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அதுக்கு தான் நான் என்னுடைய வீடியோவில் நான் வந்து எண்கள் போட்டு வச்சுருக்கேன். 1 2 3 அப்படின்னு ஏன் போட்டிருக்கேன்னா நீங்கள் தொடர்ச்சியாக கேட்கணும். அப்போ தான் வந்து அது ஒன்றுக்கு ஒரு சீரியல் பார்க்குற மாதிரி தான், ஒரு நாடக சீரியல் பார்க்குற மாதிரி முன்னாடி என்ன நடக்குது, பின்னாடி என்ன நடக்குது, அந்த தொடர்ச்சியாக கேட்டால் தான் அது உங்களுக்கு புரியும்.
எடையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றும் புரியாது.